இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த கருவலூர் வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு
கருவலூர் மக்கள்னாலே சம மாசு நடுவர்களே. ஆனா உண்மையிலே பாருங்க, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும்.
இருட்டாகும்.
ஒவ்வொரு குடும்பத்திலையும் தாரம்னு ஒருத்தவங்க இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
வீடு இல்லை, மின்சாரம் இல்லைன்னா வீடு இருட்டாகும், சம்சாரம் இல்லைன்னா வாழ்க்கை இருட்டாகும், அவ்வளவுதான்.
ஆனா உண்மையிலே பாருங்க நடுவர்களே, ஒரு பெண் பந்தக்கால் போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்லே நிப்பீங்க.
அதனாலதான் நாங்க மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன்.
மனுஷன்
கல்யாணம் முடிஞ்சாதாங்க நீங்க எல்லாம் ஒரு புருஷன்.
நான் புருஷன், நீ புருஷனா அவன் புருஷனான்னு கேட்டுக்க.
உண்மையில நடுவர்களே, தாரம்னாலே ஒரு அன்பு, தாரம்னாலே ஒரு பண்பு, தாரம்னாலே ஒரு தெம்பு, அவளை நம்பு.
அன்பு. இந்த ஓரமா கிடக்கு கம்பு.
உண்மையிலே தாரம் என்பவள் மயக்குபவள் கிடையாது. என்றைக்குமே ஒவ்வொரு குடும்பத்தையும் இயக்குபவள் தாரம். நடுவர்,
சில வண்டி பாதியில நிக்குது, என்ன காரணம்?
பெட்ரோல் இல்லாம நிக்கும்.
டயரே பஞ்சர் ஆயிடுச்சான்.
உண்மையிலே பாருங்க, அப்படிப்பட்ட தாரம் வீட்டுக்குள்ள வரும்போது குடும்பத்துல மகிழ்ச்சி எப்படி தெரியுமா இருக்கும்?
பாட்டு பாடி முண்டை எப்படி இருக்கும்?
அப்படி தங்க பதக்கத்தின் மேலேயா இருக்கணும்.
ஆஹா ஆஹா, லேசா ஒரு கைதட்டு, அவ்வளவுதான்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, என்ன பேச்சுங்க ரெண்டு பேரும் பேசுனாங்க. எங்களுக்கு தாய் தான் முக்கியம், தாரம் வேண்டாம்னு பேசுனாங்களே நடுவர்களே. நான் கேக்குறேன், மய மருமகளுக்கு ஒரு முளை பூ வாங்கி கொடுத்தா மாமியார் முகம் அப்படியே சுருங்கி போயிருந்தேங்கன்னு கேக்குறேன்.
அது அந்த அம்மா பூ வைக்கல, அதனாலதான் அந்த பிரச்சனை.
அப்படி கிடையாதுங்க. உண்மையிலே பாருங்க, நல்ல புடவை கட்டிட்டு போனா வீட்டுல இருக்க நாத்தனாருக்கு வயித்தெரிச்சல் படுது. புருஷனும் பொண்டாட்டியும் பைக்ல போனோம்னு வச்சுக்கோங்க, வீட்டுல இருக்க கொழுந்தனுக்கு புகைச்சலா இருக்கு. இதெல்லாம் குடும்பத்துல கண்டிக்க வேண்டிய ஒரு மாமனார் வீட்டுக்கல்ல குத்துக்கல்லு மாதிரி இருக்காரு, கண்டிக்கலாம்னா
ஒரு ஆம்பளைக்கு எப்ப தெரியுமா, புருஷனுக்கு எப்ப தெரியுமா மகிழ்ச்சி ஏற்படும்?
எப்ப மகிழ்ச்சி?
அம்மா கிட்ட சிரிச்சு பேசினா பொண்டாட்டிக்கு வயிறு எரியுது, பொண்டாட்டி கிட்ட சிரிச்சு பேசினா அம்மாவுக்கு வயிறு எரியுது. எப்ப தெரியுமா ஒரு ஆம்பளைக்கு மனசு குளிரும்? எப்ப நம்ம அம்மாவும் பொண்டாட்டியும் சிரிச்சு பேசுறாங்களோ அப்பதான் ஒரு ஆம்பளைக்கே மனசு குளிரும். அம்மா கிட்ட சிரிச்சு பேசினா பொண்டாட்டிக்கு வயிறு எரியுது, பொண்டாட்டி கிட்ட சிரிச்சு பேசினா அம்மாவுக்கு வயிறு எரியுது. இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசுனாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரிக்கு வயிறு எரியுது. அது ஏன்னு இன்னமும் தெரியல.
இப்ப குடும்பத்துல வயித்தெரிச்சல் இருக்கா இல்லாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
நல்ல ஜொலி சொல்லி சாப்பிடணும்.
மனைவிய பார்த்து நல்லா பாடணும் நடுவர்.
ஓஹோ,
அப்புறம் எப்படி தெரியுமா இருக்கும் வாழ்க்கை?
எப்படி
திங்கள் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா ஆஹா, நல்ல குரல் வளம். நூறு வருஷத்துக்கு மேல வாழுங்க, நூறு படத்துக்கு மேல பாடுங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பா கூப்பிடுவோம், அப்ப வந்து மிச்சத்தை பாடுங்க. நீ எத்தனை வருஷம் வர பால வாழணுங்கிறத உன் புருஷன் போய் கேளு.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, இவங்க எல்லாம் என்ன பேச்சு பேசுறாங்க? நான் கேக்குறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆண்மகனும் ஊதாரியா சுத்திக்கிட்டு திரிவாங்க. வீட்டுக்கெல்லாம் பத்து மணி பதினோரு மணிக்கு தான் வருவாங்க. அம்மா திட்டுவாங்க, ஏன்டா வீட்டுக்கு காலகாலத்துல வரலாம்னா பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வரையா எதுக்குடா வர்ற அப்படிம்பாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், வீட்டுல என்னமா இருக்கு, எல்லாம் வெளியில இருக்குமா அப்படின்னு. அவனுக்கு உடனே அந்த அம்மா நினைப்பாங்க, இவனுக்கு ஒரு கால் கட்டு போடணும்,
கால் கட்டு இல்ல, அதுக்கு பேரு கேள் கட்டு.
அதான் கேள் கட்டு போடணும், போட்டாதான் என் வாழ்க்கையில வந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பான் அப்படின்னு அவனுக்கு ஒரு திருமணத்தை பண்ணி வைப்பாங்க. அந்த திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியிலே போக மாட்டாங்க, குட்டி போட்ட பூனை மாதிரி வீட்டுக்குள்ளேயே கிடப்பான். அப்பவும் அந்த அம்மா சொல்லுவாங்க, ஏன்டா கடகண்ணிக்கு போயிட்டு வரலாம்னா வீட்டுக்குள்ளேயே கிடக்குறியே அப்படிம்பாங்க. அதுக்கு அவன் சொல்லுவான், வெளியில என்னமா இருக்கு, வீட்டுக்குள்ளேயே எல்லாம் இருக்குமா அப்படிமா. அப்ப சந்தோஷம் ஒரு தார மனைவிங்கிற ஒரு வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா சந்தோஷம்.
அது உண்மைதான். கல்யாணம் முடிஞ்ச உடனே பாருங்க பஸ்ல போவாங்க, ரெண்டு பேர் சீட்ல உட்காருவாங்க புருஷனும் பொண்டாட்டியும். கல்யாணம் முடிஞ்ச புதுசுல மிச்ச இடமே கிடக்கும், இப்படி ஒட்டி உட்காருவாங்க. பஸ்ல ஏத்துவான் பாருங்க, ஏ விலைக்கு ஆள் வருது ஆள் வருது ஆள் வருது, மெதுவா ஏத்துவான். ஒரு புள்ள பிறக்கட்டும், இவன் முன்னாடி படி ஏறுனா இவன் பின்னாடி படியில ஏறுவான். ஒரே சீட்ல உட்கார்ந்தாலும் ஒரு அஞ்சு வருஷம் ஆகட்டும், நீ மொதல் பஸ்ஸில் போ, நான் கடைசி பஸ்ஸில் வரேன். ஒரு பத்து வருஷம் ஆகட்டும், நீ போ. இந்த கல்யாணம் ஆனவனே ஆகானவன் எப்படி திரும்ப பார்க்கலாம்? பஸ்ஸில் படிக்கட்டில் தொங்கிட்டு போறவன் பூரா கல்யாணம் ஆகாத ஆளு. இந்த பஸ்ஸில் ஏறி சன்னல் ஓரமா பாதி வெள்ளரி பிஞ்சை கடிச்சபடி இப்படி இருப்பான். இவன் பூரா கல்யாணம் ஆகி பொண்டாட்டியை நினைச்சவன். நேரம் இல்லை இன்னைக்கு. சரி,
ஆனா உண்மையிலே ஒரு குடும்பங்கிறது நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது நடுவர்களே, அன்பு இல்லாத இடத்துல சந்தோஷம் இருக்காது, சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது ஒரு தாரம் எப்படி தெரியுமா?
எப்படி?
அப்படி பால் வண்ணம்.
ஆஹா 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 ஆஹா, அருமையான பாட்டு. கேட்க கொடுத்து வைக்கல, அப்படி உட்காருங்க சொல்றேன்.
ஆனா நிறைவான உண்மையிலேங்க, போன வாரம் எங்க அத்தா வேர்த்து விறுவிறுக்க உடியாந்தாருங்க.
ஏன் நாய் விரட்டுச்சா?
எப்படி உங்களுக்கு தெரியும்?
தெரியும், எல்லா ஆளும் ஒரே தானே, நாய் விரட்டினா தான் ஒடியாருவான்.
நான் உடனே பதறி போய் ஏத்தா அப்படி உடியாறீங்களேன்னு கேட்டேன். நான் இனி ஒரு நாய் துரத்திருச்சுடினாரு.
பாத்தியா?
நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சாத்தா அப்படின்னு. கடிக்க வந்துச்சுடி, உங்க ஆதார கடை கண்ணே திரும்பி போயிடுச்சுடின்ட்டாரு.
அது உண்மை. ம்
ஆனா உண்மையிலே பாருங்க நடுவர்களே, எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்துல தன் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை நிவர்த்தி பண்ணுவாங்க. இது வந்து கல்யாணம் ஆகி தாரம் வந்ததுக்கு பின்னாடி தானே அவங்க குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்குது.
ஆமா,
அது கூட எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, வள
எப்படி?
ஆஹா, நீ உக்காரடா கண்ணா.
ஆகவே உண்மையிலே என்னதான் இவங்க தாரம் தான் குடும்பத்துல மகிழ்ச்சின்னு சொன்னாலும் கூட நடுவர் அவர்களே, சுமந்தவள் தாய் என்றால் உங்களை எல்லாம் சுமப்பவள் மனைவி, வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை எல்லாம் வாழ வைப்பவள் மனைவி, கரு தந்து உயிர் தந்தவள் தாய் என்றால் கற்பு தந்து காத்து நிற்பவள் மனைவி. அப்படிப்பட்ட மனைவி குடும்பத்தில் வந்த பின்னாடிதான் ஒவ்வொரு குடும்பத்திலும் மகிழ்ச்சி என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு. பட்டிமன்றம் நல்லா இருந்துச்சுங்கிறவங்களாம் ஒரு தடவை கை தட்டுங்க பார்ப்போம். ஏன்னா நேரம் இல்லை, அதனால தேர்தல் நேரம், அதனால் ரொம்ப சுருக்கமாக முழுக்க வேண்டிய காலம். காவல்துறைக்கு அவ்வளவு பெரிய சிரமங்கள் இருக்கிறது. முன்பு காலம் மாதிரிலாம் கிடையாது. இப்பெல்லாம் எல்லாம் லைவ்ல போவோம், அதனால எல்லாமே சிரமத்தில் இருக்கும். இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். இத்தனை பேர் மேடையில் உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அவங்க எல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்கார்ந்துருக்காங்க. நம்ம காசை குறையில்லாம வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம். இதான் நம்மளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க ஃபீலிங். குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு தேவை தாயா தாரமா? இவங்க சொல்றாங்க மனைவியால என்ன சந்தோஷம் இருக்கு? அவங்க கேட்கிற நியாயமா தான் தெரியுது. ஒண்ணும் இல்லை சார், என் கூட பிறந்த தம்பி நான் படிக்க வச்சேன். சென்னையில் இன்னைக்கு மூணு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கான். வீடு கட்டினவன் போன மாசம் வந்து தட்டு தாம்பளத்தோட பழங்கள்லாம் வச்சு எனக்கு பட்டு வேட்டி சட்டை, என் மனைவிக்கு பட்டு சேலை ஜாக்கெட்டு, பிள்ளைகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து காலில் விழுந்து கும்பிட்டான். அண்ணே நீங்க படிக்க வச்சு நான் படிச்சு கை நிறைய சம்பளம் வாங்குறேன். சம்பளம் வாங்கி மூணு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கேன். நீ தான் ரிப்பன் வெட்டி வீடை திறந்து வைக்கணும்னா எனக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன் தம்பி என்னோட பிறந்தவன் என்னைய வீட ரிப்பன் வெட்டி திறந்து வைக்க கூப்பிடறானேன்னு குடும்பத்தையே கார்ல ஏத்திக்கிட்டு போயிட்டேன். போய் வண்டியை நிப்பாட்டி காரை விட்டு தான் இறங்கணும். வீட்டை பார்த்தா என்னைய பார்த்தா என் பொண்டாட்டி கிரகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உன்னோட பிறந்தவன் தானேன்னு கேட்டான். ஆ ஆன்னு வா வான்னா, நீ அப்படி வா நான் அப்படி வரேன்னு, வா சேர்ந்து போவான். வந்து கிட்டத்தான் சேர்ந்து விட்டா லாவுல ஒரு குத்து, உன்னோட பிறந்தவன் தானேன்னா கட்டியிருக்கான் பாரு வீடு, கட்டட்டு முடி வாடி அப்படின்னு. வீட்டு கிட்ட போயிட்டா என் தம்பி குடும்பமே நிக்கிறாங்க எங்க வரவேற்க. வாங்க அண்ணே வாங்க அண்ணி வாங்க, அவ்வளவு சந்தோஷம். என் பொண்டாட்டி என் கொழுந்தனாரை பார்த்து கேட்கிறான், கொழுந்தனாரே வீடு சூப்பர், உம் நிலை அதை விட நிலக்கதவு சூப்பர், என்ன விலை அப்படின்னா பத்து லட்சம். இப்ப பத்து லட்சமான்னா வாயை சுடுக்குறி வீடு புதுசுன்னே. என்ன மரம் கேட்டா தேக்கு மரம்னு என் தம்பி சொன்னான். தேக்கா வாயை சுருக்கு தேக்குத்தேன். எங்க வாங்குனீங்க? கேரளாவுல. உம் குடும்பம் எல்லாரும் நிக்கிறாங்க, அவ்வளவு பேர், அறுநூறு பேர் நிக்கிறான்.
என் பொண்டாட்டி என் தம்பியை பார்த்து கேட்கிறான், சூப்பர் வீடு கேட்டுவிட்டு என்கிட்ட சொல்றா, எங்க இதையெல்லாம் பிரிச்சு வித்தோம்னா என்ன விலைக்கு போகும்? ஏண்டி வீடு குடி நுழையிற அன்னைக்கு அதை பிரிச்சு வைக்கிற பத்தி பேசுறாளே, இதே என்ன பத்த தாயினா அப்படின்னு நினைக்குமா? பெத்த மயம் கட்டியிருக்கான்னு சந்தோஷப்படும்ல. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு சாப்பாடை போட்டு எங்க அம்மா வாசலே பார்ப்பாங்க. ஏம்மான்னு கேட்பேன். நீ சாப்பிட்றத ரோட்ல போறவங்க யாராவது பார்த்தா உடம்பு மட்டும் கண்ணு பட்டு உடம்பு முடியாம போயிரும்னு என்னைய பத்து வளர்த்தா எங்க அம்மா. இன்னைக்கு என் பொண்டாட்டி அதே மாதிரி தான் சார், விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு சாப்பாடை போட்டு நான் சாப்பிட்டு முடிகிற வரை அங்கனே உட்காந்துருப்பான். அவ்வளவு பாசமாடின்னு கேட்கிறேன், எந்திரிச்சு போனா எல்லாத்தையும் தின்று வாயிடா, அதனாலதான் நான் உட்காந்துருக்கேங்கிறேன். இவ்வளோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன் சார். யோசிச்சு பாருங்க, பெத்த தாய் எப்படிப்பட்டவ, கட்டிய மனைவி எப்படிப்பட்டவ. தீபாவளிக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன் சேலை எடுக்க. அடியே உனக்கு ஒரு சேலை, எங்க அம்மாவுக்கு ஒரு சேலை. நேர கடைக்கு போயிருக்கான், ஆர் எம் கேவி போயிருக்கான். ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை, பத் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை வாங்கி கடையை விட்டு வெளியில வந்து பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துக்கிட்டு இந்த பிள்ளை கிழிச்சு இதுல ஒட்டியிருக்கா, இந்த பிள்ளை கிழிச்சு இதுல ஒட்டியிருக்கா, வேலையை காட்டிட்டான். வீட்டுல இருந்து ஸ்டாப்லர் கொண்டு போயிருக்கா, இதுல ஒரு அமுக்கு, இதுல ஒரு அமுக்கம் வந்துட்டான். அத்தை உங்க மகன் சேலை எடுக்க சொன்னாங்க, நீங்க தானே அந்த வீட்டை ஆள வந்த மகராசி, உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு சேலை, நான் வந்தவ தானே, எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு சேலை. எங்க அம்மா லேசுப்பட்டாளா? நானே பெரிய கிரிமினல், என்னை பார்த்தால் எவ்வளவு பெரிய கிரிமினலா இருக்கும். மருமகளே நான் வயசான ஆள் வீட்டுல கிடக்கிறேன், நீ தான் சின்ன புள்ள, நாலு இடத்துக்கு போற வார, ஒன்பதாயிரம் ரூபாய் சேலையை நீ வச்சுக்க, ஆயிரம் ரூபாய் சேலையை நான் வச்சுக்கிறேன்னு வாங்கிருச்சியா? இப்ப தீபாவளிக்கு என்ன வச்சு குடிக்காம வாசல்ல கிடந்து உருள்றான். உங்க அம்மா என்னை ஏமாத்தி, நான் எங்க அம்மா ஏமாத்திச்சு பண்ண பிராடு புத்தலாட்டம் பூரா நீ ஏன் இந்த வேலை செய்யற? வயிற்றுச்சல் இல்லையா? புரியல. வாழ்க்கை அவ்வளவு மோசமா இருக்கு. எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இங்க இருக்க எல்லா மருமகளுக்கும், அதான் மனைவியா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பூரா ஒண்ணு சொல்றேன். என்னைக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வந்த வீட்டுல உங்க மாமா மாமியாவுக்கு சுடுதண்ணியாவது வச்சு கொடுக்குறீங்களோ அன்னைக்குத்தான் நீங்க பிறந்த வீட்டுல உங்க அண்ணன் தம்பிக்கு ஒருத்தி வந்திருப்பாள்ல, உங்க அப்பா ஆத்தாளுக்கு பச்சை தண்ணியாவது கொடுப்பான். ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இங்க வேலையை காட்டினா அங்க ரிசல்ட் கிடைக்கும். ஏன் இந்த வேலை? சந்தேக புத்தி. எங்க அம்மா என்னைக்கா என்னை சந்தேகப்பட்டிருக்கா? பட்டிமன்றம் முடிஞ்சு போனா தம்பி சாப்பிட்டியாடான்னு கேட்க, இவா கொட்டிக்கிட்டியா? சந்தேக புத்தியா?
எல்லா ஆம்பளையும் உன் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா போன் பண்ணி மச்சான்னு கேட்கறான். எதுக்கு பாசத்துல கேட்கறான்? அவன் அங்க இறங்கிட்டானே இங்க நம்மளால வேலைய ஆரம்பிக்கிறான். போன வாரம் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, திருப்பி வர்றேன்னு போன் பண்ணா, ஆத்தாடி வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சு சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். வந்தவன் வீட்டை பூரா சுத்தி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்ல. நேரா கிச்சனுக்குள்ள போனான். போனவ எட்டி என் சட்டையை பிடிச்சா திரும்பி வந்து சிகரெட்டு குடிச்சியா? இல்ல. டை உண்மையை சொல்லு, சிகரெட்டு குடிச்சியா? இல்ல அப்படின்னு சத்தியம் பண்ண போனேன் அவன் தலையில. ஏன் இந்த இருக்கு சூடம் சத்தியம் பண்ணான். மாடி குடிச்சேன். எத்தனை? மூணு. மூணு அஞ்சா? அஞ்சு. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்கிறேன். தீப்பெட்டியில அறுபது குச்சி இருந்துச்சு, இப்ப ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு தூக்கி போட்டு உதைக்கிறாயா. இது இப்ப பண்ற வேலையாயா? அதுக்காக நானே சிகரெட் குடிக்கிறதா நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாத்திட்டேன். கேஸ் அடுப்புல லைட்டர்ல பத்த வச்சு பேப்பர்ல குடிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு இம்சை மனைவி அவ்வளவு சிரமத்தை கொடுக்குறான். முடிச்சிடுறேன், அவ்வளவுதான். தாரத்தால என்ன சந்தோஷம் இருக்கு? நீ என்ன சந்தோஷத்தை கொடுத்த? அன்னைக்கு பட்டிமன்றம் முடிச்சு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். நைட்டு கதவை திறக்கிறேன், பெட்ரூம்ல கரெக்ட் கரெக்ட்னு ஒரு சவுண்டு. பெருச்சாளி பூந்துருச்சு, இன்னைக்கு காலி பண்ணிடுவோம்னு கட்டை எடுத்துக்கிட்டு நைஸா கதவை திறந்து ஒரு கட்டு மேரி பீஸ் கட்டை உள்ள அரைச்சிக்கிட்டு இருக்கேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு. சைத்தான் சைத்தான், பன்னெண்டு மணிக்கு ஏன்டி இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க? சொல்லுவிய நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, உங்க காசு வேஸ்டா போயிட போறாதுன்னு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னா. ஏன்டின்னு கேட்கிறேன், இன்னைக்கு நைட்டோட எக்ஸ்பைரி டேட் முடிக்குது, அதான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறேன். பாசமானது பத்து ரூபா பிஸ்கட்டை நீ உள்ள தள்ளிடுவா ஒன்னா, அதை வெளியில எடுக்க முன்னூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணணும்னா. இவ்வளவு இம்சை இருக்கிற காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சி என்பது மகிழ்ச்சிக்கு காரணம் கட்டிய மனைவியே தாரமே என்று நான் தீர்ப்பு சொன்ன. பெத்த தாய்க்கு பேசணும் ரெண்டு விட்டு அடிச்சா எவன்டா தாங்கிறது? இது உயரத்துக்கு கன்னத்துல அரையும், அது உயரத்துக்கு எப்படி என்னை அடிக்கும்? தொப்புள்ள குச்சி வச்சு குத்தும். அப்ப தாரம் என்னன்னு பார்க்கணும், தாய் என்னன்னு பார்க்கணும். தாரம் தாரம் யாரு? நம் கட்டிய மனைவி. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எல்லாரும் மனைவியை கேலி பண்ணோம். ஆனால் ஆம்பளை எல்லாம் தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான்னா வீட்டில் இருக்க மனைவி ஒழுக்கமா இருக்கிறதுனால தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான். இல்லைன்னா இந்த துண்டு தலைக்கு தான் போகணும். சார் இப்போ பட்டிமன்றம் முடியும், விடிய காலம் நாலு மணிக்கெல்லாம் பத்து மணிக்கு பத்தரைக்கு முடிஞ்சா விடிய காலம் நாலு மணிக்கு போயிரு வீட்டுக்கு போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவு திறப்பா, வாங்க மகாராஜா பட்டிமன்றம் சென்றீர்களே எப்படி இருந்தது அப்படியே கேப்பா. பாப்பா தினா பைதி ஊர் சுத்துறா ஊசி சுத்துறா அப்படிம்பேன். இதே முகம் கொஞ்சம் வாட்டமா இருந்துச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கு என்னன்னு தெரியலமா, எனக்கு டைம் கிடைக்கல, சரியா பேச முடியலம்மா அப்படின்னா சூடா பால் ஆத்தி கொடுத்து போய் படியா அப்படிம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று புகுன்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற ஒரு ஜீவன்.
சார், நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், ஏதோ ஒரு கெட்ட நேரம் நொடிச்சு போயிடுறோம், எல்லாத்தையும் இழந்துடுறோம், எல்லாத்தையும் தோத்துடுறோம், நஷ்டமாயிடுறோம், வீட்டில் போய் தனிமரமாக நிற்கிறோம். நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றுறவன் நம்ம வீட்டுக்கு வருவானா சார்? நம்மளோட சேர்ந்து சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? தனிமரமாக நிற்கும் மனைவி ஓடியாந்து கேட்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்கா, எல்லாத்தையும் இழந்துட்டனே, என் பிள்ளைகளை எப்படி கட்டி கொடுக்க போறேன்னு சொல்லும்போது கையில கழுத்துல கிடக்கிறது எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு நான் இருக்கேன்னு உறுதுணையா நிற்கக்கூடியது நாம் கட்டிய மனைவியாகத்தான் இருக்க முடியும். இல்லைன்னு சொல்ல முடியாது சார். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, தாய்க்கும் மனைவிக்கும் என்ன வேறுபாடு? தாய்க்கும் நம்மளுக்குமான உறவு தொப்புள் கொடி உறவு, மனைவிக்கும் நம்மளுக்குமான உறவு தாலி கொடி உறவு. இப்ப நான் கேட்கிறேன், நம்மள வந்து இறைவன் அந்த கடவுள் நம்மோடு காலம் பூரா வர முடியாது என்பதற்காகத்தான் நமக்கு துணையாக நம் தாயை படைத்தான். இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த தாய் நம்மளோடு கடைசி வரை வர முடியாது என்பதற்காகத்தான் தாரத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப நான் கேட்கிறேன் சார், ஒரு கணவன் மனைவி அழகில்லை அப்படின்னு மனைவியை வெறுக்கலாம், டைவர்ஸ் பண்ணலாம். ஒரு மனைவி கணவனை டைவர்ஸ் பண்ணலாம், மனைவி அழகில்லைன்னு கணவன் போகலாம், கணவன் அழகில்லைன்னு மனைவி போகலாம். ஆனால் எங்காவது எந்த ஒரு ஜீவனாவது தன் தாய் அழகில்லை என்று எவனாவது ஒதுக்கி வைத்த வரலாறு உண்டா? சொல்ல முடியுமா? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. இப்ப ஒரு தாய் நம்ம சொல்றோம், கணவன் சரியா இருந்தா அந்த மனைவி வந்து கட்டிக்கிறா, அவ வேலைக்கு போறான், குடும்பம் நடத்துறாங்க. ஒரு தாய் எப்ப தெரியுமா அவனுடைய அந்த உச்சகட்ட பாசத்தை பார்க்க முடியும்? அந்த தாய்க்கு மாற்று திறனாளி திறனாளியான ஒரு பிள்ளை பிறந்துருவான், ஒரு ஊனமான பிள்ளை பிறந்துருவான். அந்த தாய் நினைச்சிருப்பாளா, என் வயிற்றுல இப்படி ஒரு பிள்ளை பிறக்கும் நினைச்சிருப்பாளா? என் பிள்ளை இவ்வளவு சிரமப்படும் நினைச்சிருப்பாளா? அந்த பிள்ளை தாய் அவனை சின்ன பிள்ளை நடக்க முடியாட்டினாலும் பத்து வயசு பதினஞ்சு வயசு இருபது வயசு ஆனாலும் கூடவே தூக்கிட்டே திரிவா. அவ என்ன தெரியுமா ஆண்டவன்ட்ட வேண்டுவா, இறைவா, ஏன் சாவுக்கு முன்னாடி, நான் சாகுறதுக்கு முன்னாடி என் பிள்ளைய நீ எடுத்துரு, எடுத்துக்க, நீ கூட்டிட்டு போயிரு, நான் செத்து என் பிள்ளைய பார்க்க எந்த ஜீவன் இருக்கிறது என்று புலம்பி தீர்க்கக்கூடிய அந்த தாய் உள்ளம், அந்த தாய் பாசம். ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சி என்பது யார்கிட்ட சொல்ல முடியும்? யார சொல்ல முடியும்? தாய் என்பவள் தாயா தாரமா? தாய் என்பவள் யாருக்காக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே வரக்கூடிய வாய்ப்பு தாய்க்கு இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. பெத்தா வளர்த்தா அவனை கட்டி கொடுத்தா கட்டி வச்சா அது அவளுடைய கடமை. ஆனால் ஒரு குடும்ப மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு கடைசி வரை ஒரு ஆண்மகனோடு வரக்கூடியவள் கட்டிய தாரமாக மட்டும்தான் இருக்க முடியும்.
உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னு யாரு பாப்பா? பெத்த தாயே முடியாம இருக்கும், இல்லைன்னா அது போய் சேர்ந்துருக்கும். பெத்த தகப்ப இருக்க மாட்டான், அவன் போய் சேர்ந்திருப்பான். ஒரு ஆண்மகனுக்கு கடைசி வரை தொட்டு தூக்கி பெற்ற தாய்க்கு பிறகு பீமூத்திரம் அல்லக்கூடியவள் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். மனைவியோட அருமை யார்கிட்ட கேட்கணும்? மனைவியை இழந்துட்டு ஒருவேளை சோத்துக்கு புள்ள விட்டு அலைகிறான் பாருங்க, அவன்கிட்ட கேட்டு பாருங்க மனைவியோட அருமை என்னன்னு தெரியும். ஆக நண்பர்களே, நேரமின்மை, அதனால் சுருக்கமாக தீர்ப்பை நான் நிறைவு செய்கிறேன். பெற்ற தாய் என்பவள் தெய்வம் போன்றவள், அவளை அந்த சாமியினுடைய சன்னதியிலே கருவறையில் வைத்து விடுவோம். ஆனால் கட்டிய மனைவி என்பவள் நம்மளோடு குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதால் கட்டிய மனைவியே என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் மட்டும் மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.